Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான், என்ன பேச போகிற? நாளைக்கு நம்ம மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பெங்கால் வாரியர்ஸ். அதுக்கு என்ன அப்போ அப்படிப்பீங்க. எப்போதும் வழக்கம் போல் பேசுகிறது தான் ப்ரிவியூ. உங்களுக்காக நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன், ரொம்ப பேச வேண்டாம். ஏன்னா குவாலிஃபை ஆகலை, நாங்கள் ஆக மாட்டோம்னு தெரியும்னு வேறு முதலே சொல்லிட்டாரு கோச்சு. ஆக வேண்டிய அந்த கடைசி மேட்சில் உங்களுக்கு தெரியும். எனிவே அதெல்லாம் பழைய விஷயம். என்ன பேச போகிற? உடன் ஸ்பூன் கடைசி மேட்ச் ரெண்டு பேருக்கும், தமிழ் தலைவாசுக்கும் பெங்கால் வாரியர்ஸுக்கும் ரெண்டு பேருமே want to go with win. At least வெற்றிகரமாக மூடு விழா நடத்துவோம் இந்த சீசன் நினைப்பாங்க. பெங்கால் வாரியர்ஸ் 9 ஜெயிச்சிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில். தமிழ் தலைவாஸ் 8 தான், 46 பாயிண்ட் தான். உங்களுக்கு தெரியும், போன வருஷம் வந்து 63 பாயிண்டில் நாங்கள் குவாலிஃபை ஆனோம். இதே டீம் தான் மோஸ்ட் ப்ராப்ளி. இது நீங்கள் நம்ம சரியாக விளையாட வைக்கல, அதான் உண்மை. நிறைய பேர் முட்டு கொடுக்கலாம், கோச் கரெக்டாக தான் பண்ணார், உனக்கு தெரியுமா, யாரோ ஒருத்தர் போட்டிருந்தார அந்த வழி உனக்கு தெரியாது, அவர் கரெக்டாக தான் பண்ணார். மனசாட்சி உள்ள உங்களுக்கு தெரியும். ஒரு ரைடில் திருப்பி கூப்பிட்றா, நெக்ஸ்ட் மேட்சில் 18 பாயிண்ட் எடுத்து காட்டுறாரு நரேந்தர். இதே நரேந்தர் போன சீசன் 240 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தவர். இன்னைக்கு பாருங்கள், 169 பாயிண்ட் தான். 80 பாயிண்ட் எங்கே போச்சு? எங்கே போச்சு? விளையாட விட்டா தானே இருக்கும். பாதியில் பிடிச்சி பிடிச்சி இழுத்து உட்கார வச்சுட்டா கோச்சிக்கிட்டு. என்னத்த சொல்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல. அர்ஜுன் தேஷ்வால்லாம் பாருங்கள், 249 பாயிண்ட். அவங்களுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, நாக் அவுட் இருக்குது, பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. அவரையும் அதே மாதிரி பிடிச்சி பிடிச்சி உட்கார வச்சு அவரும் 150 பாயிண்ட் தான் எடுத்திருப்பார். ஸோ நியாயம் வேண்டாம். எனிவே ஆதங்கம் சொல்லிகிட்டே இருக்கேன் நான். ஏன்னா நீங்களாம் அத்தனை பேர் டயார்ட் ஃபேன்ஸ் இருக்கீங்க தமிழ் தலைவாசுக்காக, உயிரே விட்றீங்க, ஐயோ ஜெயிக்கணும் சார் ஜெயிக்கணும் சார்னு. இந்த மாதிரி சொதப்பி வச்சுட்டாங்க இந்த சீசனை. டோர்னமெண்ட் மூடிட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. அடுத்த சீசன் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வாட்டி அக்டோபர் நவம்பர்லேயே கேட்பீங்க ஏன்னு. போன இந்த இப்போ நடக்கிற சீசன் ஏன் லேட் ஆச்சுன்னா, வேர்ல்ட் கப் கிரிக்கெட் இருந்தது. அது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஹாட் ஸ்டாரில் வர்றதுனால அது முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணாங்க. வேர்ல்ட் கப் நடந்தது இல்லையா, ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சுட்டு போனாங்களே ஃபைனலு, அதுதான். ஆனால் இந்த வாட்டி அதெல்லாம் கிடையாதுனால சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் கடற்கன்னு ஓட்டிட்டோம் டைம். எனிவே பிளே ஆஃப் 6 டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்க தெரியுங்க. டிசர்விங் 6 டீம் தான். ஜெய்ப்பூர், புனேரி பல்தான், டெல்லி, பாட்னா, குஜராத் அண்ட் ஹரியானா. இன்னும் பாக்கி 2-3 மேட்ச் இருக்குது, அது எல்லாமே ஃபார்மாலிட்டி தான் வச்சுங்களேன். எனிவே போத் டீமும் ரெண்டு பேருமே ஜெயிச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் டெஃபினெட்லி மேட்டர் இன்னைக்கு இந்த நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில். ஏன்னா இதை வச்சு தான் அடுத்த டீமுக்கு ஆப்ஷனு யார் ரிட்டர்ன் பண்ணணும் என்னன்னு நிறைய பேர் பேனா, பென்சில், செக் புக்கு, கேல்குலேட்டர்லாம் வச்சுட்டு கேல்குலேட் பண்ணணும். ஸோ இதுலையானும் ஒழுங்காக எல்லோரும் விளையாட விடணும். அவர் அது எப்போ பார்த்தாலும் இவங்க உடம்பு சரியில்லை, அங்கே நின்னார், அங்கே கேட்கல, அவர் கேட்கல, எவ்வளோ விதமான காரணங்கள் பார்க்கணும். வெயிட்டு சரியில்லை, பாஷை புரியல, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, 10 நிமிஷத்துக்கு மட்டும் எப்படி விளையாட விடுறாங்க? எனிவே ஜெயிச்ச மேட்ச் எல்லாமே விட்ட மேட்ச். அந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் எதுக்கு ஜெயிச்ச மேட்ச் தானே அது. அதே மாதிரி தெலுங்கு டைட்டன்ஸும் ஜெயிச்ச மேட்சை விட்டாங்க. அவ்வளோ பாயிண்ட் எடுத்து பவன் ஷெராவத் 22 பாயிண்ட் எடுத்தார். அதில் நம்ம நரேந்திர 18 பாயிண்ட் எடுத்தார், தோத்தாங்க. எனிவே ஃபஸ்ட்டு மேட்ச்சு நம்ம இதே டோர்னமெண்ட்டில் பெங்கால்கிட்ட தோத்துட்டோம். ஆமாம், 48-38. அதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே தோத்துட்டு தான் இருந்தோம். அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்து பாருங்களேன், அதில் புதுவிதமான காரணம் ஏதாவது இருக்கும் ஏன் தோத்தோன்னு.
ரைட், அதில் வந்து மணிந்தர் சிங் 16 பாயிண்ட் எடுத்தார். சிவம் ஷிண்டே 11 பாயிண்ட் எடுத்தார் டிஃபென்ஸில். ஆமாம், ரைட்டு கார்னர், நம்ம ரைட்டு கார்னர் 10 10 நிமிஷத்துக்கு ஒரு கார்னர். எனிவே நரேந்திரன் நமக்கு 13 பாயிண்ட், அஜிங்க்யா பவார் 8 பாயிண்ட் நடதில்ல. அண்ட் இப்போ நாளைக்கு யார் விளையாட போகிறான்னு கேட்பீங்க, எனக்கு தெரியாது. யாரை நாம சொல்லுவோம், அவர் கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. 10 10 நிமிஷத்துக்கு விளையாட போகிறாங்க, யார் விளையாட போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி 2 மேட்ச் இருக்குது. Haryana versus U Mumba, UP Yoddha versus Gujarat. Pawan ஷெராவத்லாம் interview கொடுத்துருந்தார், அதுவும் நாங்கள் டிரான்ஸ்லேஷன் போட்டேன், பார்க்காதவங்க பாருங்கன்னு அழகாக சொன்னார். நாங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு மேட்சோ 20 மேட்சோ 30 மேட்சோ எங்கள் வேலை, we are paid for that, we are professionals. ஜெயிக்கிறோமா இல்லையா நாங்கள் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னு நம்ம தான். சரி, திரும்ப திரும்ப ஏன் பேசிட்டு, சாகர் 66 பாயிண்ட் தான், வேற அச்சியான 80 பாயிண்ட்டு. ஏன்னா ஃபுல் டோர்னமெண்ட்டு விளையாண்டார் அவர். சாயல் குலே 65 நமக்கு, அவங்களுக்கு சுபம் ஷிண்டே 62, வைபவ்னு ஒருத்தர் இருக்கார் 52, அவர் ரைட்டு கவரு. பாப்பா நிதின்குமார்னு ஒரு பெங்கால் வாரியர்ஸ் ஒருத்தர் இருக்கார். அவருங்க அமைதி, அவர் ஒரு 163 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு, ரேங்க்ல 6th. ஆமாம், பெங்காலுக்கு ரைட் ரைடர் அவர். அவர் பாருங்கள், அவர் ஜாஸ்தி நம்ம அவரை பற்றி பேசுகிறதெல்லாம் இப்போ தான் ரெக்கார்ட் செக் பண்ணுறேன். நிதின்குமார்னு ஒருத்தர் 163, மணிந்தர் 188, அடுத்தது அவர் 163. ரைட், பாப்பா என்ன ஆகுதுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவ்வளோ இருக்கீங்களா இல்லை சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் படித்தா? பார்த்தேன் நீங்கள் என்னோடய வீடியோக்கள் அவ்வளோ ரெஸ்பான்ஸே இல்லை, எல்லாம் PKL 11க்கு ரெடியாக வரீங்கன்னு நினைக்கிறேன். What to two, performance இன்னும் success will always have friends, ஏன்னா ஃபெயிலியர் will have enemies தான். அந்த மாதிரி தான், என்ன பண்ண முடியும்? ரிவார்ட் அண்ட் பனிஷ்மெண்ட் இருக்கணும். இங்கே வெறும் பிளேயரை போட்டு சொதப்பி வச்சுட்டோம். எனிவே என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம். நாளைக்கு மேட்ச்சு, அது முடிஞ்சோன்னு அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். But knock out match, play off எல்லாம் கண்டிப்பாக ப்ரிவ்யூ எல்லாம் போடுவோம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் எங்களுக்கு தேவையில்லாம் உங்கள் ஆதரவு தான். IPL வர ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்ரெடி RCB, Mumbai, CSK பற்றி பேசியிருக்கோம். எல்லா டீமும் பற்றி பேசுவோம். என்னென்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். என்ன கமெண்ட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். That means எல்லாம் படிக்கிறோம்னு அர்த்தம் ஃபுல்லாக. ஓகே, ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.